கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய சத்தம் நம் அனைவரையும் பலன் கொள்ள செய்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய சத்தத்திற்கு நீங்களும் நானும் கவனமாய் செவி கொடுக்க வேண்டும் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய சத்தம் வனாந்திரத்தை என்ன செய்கிறதாம்? அதிர பண்ணுகிறது என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை என்ன செய்யுமா? முறிக்க வல்லதாய் இருக்கிறதாம். அக்கர்த்தருடைய சத்தம் அக்கினி சோலையாக மாற்றுகிறது என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஏனும்படியாய் செய்கிறது என்று இங்கே அழகாக நம்ம பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய சத்தத்துக்கு எவ்வளவு மகத்துவம் உள்ளது, கர்த்தருடைய சத்தத்திற்கு எவ்வளவு வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தத்துக்கு எவ்வளவு வலிமை உள்ளது என்பதை இங்கே நாம இருபத்தி ஒன்பதாம் சங்கீதத்தில் பார்க்கிறோம். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் தேவ சத்தத்திற்கு நாம செவி சாய்க்க வேண்டும். அல்லேலூயா. நாம் இந்த உலகத்திற்கு செவி சாய்ப்பதை காட்டிலும், உறவுகளுக்கு செவி சாய்ப்புவதை காட்டிலும் கர்த்தருக்கு செவி சாய்த்தாக வேண்டும். அல்லேலூயா. உலகத்துக்கு செவி சாய்க்கிறோமோ இல்லையோ, உறவுகளுக்கு செவி கொடுக்கிறோமோ இல்லையோ, கர்த்தருடைய சத்தத்திற்கு, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு, கர்த்தருடைய வசனத்துக்கு நீங்களும் நானும் செவி கொடுப்போம் என்றால் அது நம்மை ஆசீர்வதிக்கிறதா இருக்கிறது. ஆ ஸ்தோத்திரம். கர்த்தருடைய சத்தத்திற்கு நாம செவி கொடுப்போம் என்று சொன்னால் நம்முடைய சரீரத்திலே ஒரு புது பலன் உண்டாகுகிறது. அல்லேலூயா. ஏனென்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய வார்த்தை அனுப்பி உங்களை என்ன செய்வேன்? குணமாக்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய வார்த்தைகளுக்கு வல்லமை உண்டு என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கர்த்தருடைய வல்லமையான அந்த கரம் நம்மை வழிநடத்த வேண்டும் என்று சொன்னால் என் அன்பு தேவ பிள்ளைகளே, அவருடைய சத்தத்திற்கு நீங்களும் நானும் செவி சாய்க்க வேண்டும். மெய்ப்பனுடைய சத்தத்தை யார் அறிவார்களாம்? ஆடுகள் அறியும் என்று எழுதப்பட்டிருக்கிறார். அதே போல ஆட்டு ஆடுகளுடைய சத்தத்தை மெய்ப்பன் நன்றாக அறிந்திருக்கிறான். அதே போலதான் ஸ்தோத்திரம். ஆகையால் தான் தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் மெய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை கொண்டு போய் விடுகிறார் என்று பார்க்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறபடினால் அவருடைய சத்தத்தை நீங்களும் நானும் சரியாக அறிந்தோம் என்று சொன்னால் கர்த்தருடைய சத்தத்திற்கு நீங்களும் நானும் சரியாக செவி சாய்ப்போம் என்றால் அந்த சத்தம், அந்த தேவ சத்தமானது நம்மை ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும், நம்மை விடுதலைக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும். நம்ம எப்பேற்பட்ட கட்டுகளில் இருந்தாலும், எந்த போராட்டங்களில் இருந்தாலும், எந்த பிரச்சனைக்குள்ள இருந்தாலும் தேவ சத்தத்திற்கு செவி சாய்த்தால் அவர் நம்மை அழகாக சமாதானத்தின் பாதையிலே நடத்துவதற்கு அவர் நமக்கு போதுமான ஒரு நல்ல கர்த்தர். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, தேவ சத்தத்திற்கு நம்முடைய செவிகள் எப்படி இருக்கணுமா? திறந்தவைகளாய் இருக்க வேண்டும். தேவ சத்தத்திற்கு நம்முடைய செவியை எப்பொழுதும் கவ உன்னிப்பாக கவனிக்கும் வண்ணமாக திருப்பிக் கொள்ள வேண்டுமா? ஹல்லேலூயா. கர்த்தருடைய சத்தத்திற்கு நாம் நம்முடைய செவியை சாய்க்கும்படியாக நாம் அவருடைய சத்தத்தை கவனமாய் கேட்போம் என்றால் அந்த தேவ சத்தமானது, அந்த தேவ வசனமானது, அந்த மெல்லிய தேவ சத்தம் நம்முடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும், மென்மையான வாழ்க்கையாய் மாற்றி விடுகிறதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிற பிரகாரமாய் பார்க்கிற பொழுது அவருடைய சத்தத்துக்கு எவ்வளவு வலிமை உள்ளதா? அக்கினி ஜுவாலையை விளக்குகிறதா இருக்கிறது. நம்மை அந்த சத்தம் அக்கினி ஜுவாலையாகவும் மாற்றிவிடும்.